Praise the Lord. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த காலை நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக நின்று கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் ஜீவனுள்ள வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேசுவாராக. அவர் பேசுகிறதான தேவன், அவர் பேசாத கல்லோ மரமோ அவர் அல்ல. தம்முடைய வசனத்தை கொண்டு விளம்புகிறவர், வார்த்தையை நிறைவேற்றுகிறவர். உங்கள் வாழ்க்கையில் அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுவாராக. இந்த நாளிலும் உபாகமத்தின் புஸ்தகத்தில் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள். உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். எவ்வளோ அருமையான வார்த்தைகள். இன்று உங்கள் சத்துருக்களோடு கூட யுத்தம் செய்ய போகிறீர்கள். ஏதோ ஒரு காரியத்திற்கு எதிர்கொண்டு நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது ஒன்று நடக்கும், இந்த காரியத்தில் ஜெயம் எடுக்கணும்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ யுத்தம் செய்து போயிட்டு கொண்டு இருக்கிற, நீ பயப்பட வேண்டாம், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், உங்கள் இருதயம் துவள வேண்டாம். எவ்வளோ அருமையான வார்த்தைகள் இல்லை, எவ்வளோ அருமையாக கர்த்தர் பேசுகிறார். ஏன் தெரியுமா? அடுத்த வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறோம், உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறவர் உங்களோடு கூட வருகிறார் என்பதை நீ அறிந்து கொள். யுத்தம் பண்ணுகிறதுக்கு நீ போலப்பா, உன் தேவனாகிய கர்த்தரே உனக்காக கூட வரார், உன் தேவனாகிய ஆண்டவரே உன் கூட வராரு. அப்போ அந்த வார்த்தை எவ்வளவு தெளிவாய் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், உன் இருதயம் துவண்டு போக வேண்டாம், பயப்பட வேண்டாம், அங்கே நீ இடரல் அடைந்து போக வேண்டாம். தேவனாகிய கர்த்தரே உன் சத்துருக்களுக்கு எதிராக நின்று அவர் யுத்தம் செய்வார். இன்னைக்கு நீங்க கடந்து போகிற அந்த காரியத்துல அது அது போலீஸ் கேஸா இருக்கலாம், உங்க குடும்பத்தின் சில காரியங்களா இருக்கலாம், எதிரிட்டு காணப்படுகிறதான சத்துருக்களின் அனுபவங்கள். அந்த நாட்களில் ஒரு சகோதரி அவர்கள் அழைத்தார்கள், காரணமே இல்லாம என் பிள்ளை மேல பொய்யான கேஸுகளை போட்டு இன்னைக்கு சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறதான ஒரு நிலைமை, சத்துருக்கள் எழும்பி நிற்கிறதான ஒரு அனுபவங்கள். தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், துவளாதே, உன் இருதயம் சோர்ந்து போக வேண்டாம். நீ யுத்தம் செய்ய போகிற, நீ அங்கே பரிந்து பேசுகிறதற்காக நீ கடந்து போகிற, எப்படியாவது என் பிள்ளை விடுவிக்கப்படணும், என் குடும்பம் விடுவிக்கப்படணும், என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கணும், இதற்காக நீங்கள் போறீங்க. உங்களோடு கூட வருகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை மறந்து போகாதிருங்கள். அவர் யெகோவா நிசி உங்களுக்கு ஜெயத்தை தருவார். அவர் யெகோவா நிசி உங்களுக்கு வெற்றியை தருவார். The Lord is my banner. அவரே என் ஜெயக்கொடி. ஜெயக்கொடியாகிய கர்த்தர் உங்களோடு கூட வரும் பொழுது உங்களுக்கு ஜெயத்தை தந்து உங்களை தூக்கி நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த நாளில் தாமே நீங்கள் காணப்படுகிற சில காரியங்களிலே அவரே உங்களுக்கு ஜெயத்தை தந்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த நாளிலும் சில காரியத்திற்காக போகிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட எதிரிட்டு காணப்படுகிற சத்துருக்களை மடங்கடிக்க அவர்களோடு கூட கர்த்தர் நீர் தங்கியிருந்து, நீ பயப்படாதே, கலங்காதே, துவளாதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் கூட இருந்து நடத்துவீராக. தாழ்த்தி அர்ப்பணிக்கிற பெரிய காரியங்களை செய்யும் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உங்கள் இருதயம் துவள வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தரே உனக்கு துணையாயிருப்பார். கர்த்தரே உன் கூட அவர் போகிறவராயிருப்பார். அவர் முன் செல்லுகிறவராயிருப்பார். அவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். God bless you. God bless you. God.